கிரகங்களின் குறியீடுகளை பயன்படுத்தி உங்கள் நட்சத்திர கருவை கொண்டுள்ள கிரகத்தின் சக்தியை ஆக்டிவேட் செய்வது எப்படி என்பதை நாம் தெரிந்து கொள்ள போகிறோம் ஏடிஎஸ் வணக்கம் இந்த குறியீடுகளை நீங்கள் பயன்படுத்தி வந்தால் ஒரு ஸ்டாராக ஜொலிக்க போறீங்க நூறு சதவீதம் அபரிமிதமான பலன்களை தரக்கூடியது உங்களுக்கு ஜாதக ரீதியா எந்த திசை எந்த புத்தி நடந்து கொண்டிருந்தாலும் பிரச்சனை இல்லை இப்ப நாம எந்தெந்த நட்சத்திரம் எந்தெந்த கிரகத்தின் கர்மா பதிவு அல்லது டிஎன்இ எனர்ஜி கொண்டது என்பதை பார்க்கலாம் கார்த்திகை பூரம் மூலம் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் செவ்வாய் தோசத்தில் பிறந்தவர்கள் கர்மா ரீதியாக செவ்வாய் கிரகத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் உங்கள் உள்ளங்கையில் குறியீடுகளை எப்படி வரைவது எந்த கிரகத்தின் குறியீடு எங்கே வரைவது என்பதை இப்பொழுது பார்க்கலாம் செவ்வாயோட குறியீடு வரையணும்னாக்கா இந்த கட்டவர்களுக்கும் ஆள்காட்டியர்களுக்கும் நடுவில் இந்த இடத்துல இது வலது கை இது இடது நீங்கள் வலது கை பழக்கம் உள்ளவர்களாக இருந்தால் இடது கையிலும் கை பழக்கம் உள்ளவர்களாக இருந்தால் வலது கையிலும் இந்த குறியீடுகளை பயன்படுத்தி கொள்ளலாம் இந்த குறியீடுகளை பயன்படுத்த தொடங்கும் முன் நீங்கள் எந்த கிரக தோசத்தில் இருக்கிறீர்களோ அந்த கிரகத்தின் குறியீடுகளை குறைந்தது ஒரு நாற்பத்தெட்டு எட்டு விலக டைரியில் தினசரி எழுதிவாருங்கள் குறைந்தது இருபத்தோரு நாட்கள் எழுதி வாருங்கள் காலையில் குளித்து முடித்தவுடன் உங்கள் உள்ளங்கையில் உங்கள் கருமாகரகத்தின் குறியீடு ஒரு மார்க்கர் அல்லது பேனா வைத்து போட்டுக்கொள்ளுங்கள் பேனா அல்லது மார்க்கர் என்ன கலர் என்பது முக்கியமில்லை எந்த கலரில் வேண்டுமானாலும் வரையலாம் தினசரி நீங்கள் இதை செய்து வந்தால் பல ஆச்சரியமான மாற்றங்கள் உங்கள் வாழ்வில் ஏற்படும் அனைவரும் பயன்படுத்தி வெற்றி பெற வாழ்த்துகிறோம் நன்றி